என்ன மேட்ச் அது, மேட்ச்னா இப்படி தான்டா இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வந்து சரியான த்ரில் வந்து இருந்துச்சுங்க. இவங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச மும்பை வர்சஸ் பஞ்சாப் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து ஒன்பது ரன் வித்தியாசத்துல இந்த மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. இந்த மேட்சை வேணா மும்பை ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாரோட ஹார்ட்டை ஜெயிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அசுதோஷ் சர்மா தாங்க. சரியான அடி அடிச்சாருங்க. மும்பை டீமே போட்டு பழந்து எடுத்துட்டாரு. பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மும்பை டீம் வந்து செம்மையான பவுலிங் வந்து போட்டாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு ரனுக்குள்ளே நாலு விக்கெட்ஸ் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தாங்க பஞ்சாப் கிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரிஜினல் பேட்டிங்கே இறக்குனாங்க. டாப் ஆர்டர் மட்டும் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலே போதுங்க, இந்த மேட்ச் வந்து நம்ம பஞ்சாப் வந்து ஈஸியாகவே ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப மோசமாக ஆடினாங்க. எழுபத்தி ஏழு ரனுக்கு ஆறு விக்கெட்ஸ் வந்து போயிருச்சுங்க. அங்கிருந்து நூத்தி எண்பத்தி மூணு ரன் வரைக்கும் அடிச்சிருக்காங்க நம்ம பஞ்சாப் கிங்ஸ். நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து பஞ்சாப் தான் ஜெயிச்சிருப்பாங்க. அவரோட ஓவர் தாங்க அப்படியே மாறிச்சு. செம்மையா பவுலிங் போட்டு மூணு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருப்பாருங்க நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா. இன்னொரு பக்கம் நம்ம ஜெரால்ட் கோட்ஸி அவரும் கடைசியில நல்லா போடுவாருங்க. அவரும் ஒரு மூணு விக்கெட் எடுப்பாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹர்திக் பாண்டியா ரெண்டு விக்கெட் எடுப்பாரு. ஆனா எல்லாரும் நினைச்சது இந்த மேட்ச் ஈஸியா மும்பை ஜெயிச்சிருவாங்க, கண்டிப்பா எழுபது எண்பதுக்குள்ள ஆல் அவுட் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா எங்களால கம்பேக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து நிரூபிச்சிருக்காங்க. இந்த மேட்ச் ஜெயிச்சது மூலமா நம்ம மும்பை இந்தியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பாயிண்ட் ஸ்டெப்ல ஏழாயிரத்துக்கு வந்து போயிருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஏழு மேட்ச் இருக்குங்க. அதுல நாலு மேட்ச் ஜெயிச்சாலே போதும், கண்டிப்பா குவாலிஃபை ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற பேட்டிங் லைனப்புக்கு கண்டிப்பா குவாலிஃபை ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. இன்னும் ஒரு அஞ்சு மேட்ச் ஜெயிச்சாலே போதும், கன்ஃபார்ம் குவாலிஃபைனே வச்சுக்கலாம். பஞ்சாபுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இப்போ வந்து செம்மையா வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி எல்லா மேட்சுமே ப்ளே பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ஜெயிச்சு உள்ள வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சுதோஷ் சர்மா அண்ட் சசாங்க் சிங் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸே போட்டு கதற விட்டாங்க. இந்த மேட்சை மட்டும் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வருஷத்துலேயே பெஸ்ட்டான மேட்ச் வந்து இதுவாக தாங்க இருந்திருக்கும். பட் ஆனால் ஒன்பது ரன் வித்தியாசத்துல அந்த மேட்ச் வந்து தோத்தாங்க. அதுவும் கடைசியில் ரன் அவுட்னால தாங்க விக்கெட் போச்சு. கடைசி ஓவர் மட்டும் நம்ம ரபடா ஃபுல்லா பிடிச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அந்த மேட்சை வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. பட் கடைசி ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. இல்ல அப்படின்னா கண்டிப்பா அந்த மேட்ச் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இருந்தாலும் ஆனால் ஒரு பயத்தை வந்து காமிச்சிருக்காங்க நம்ம மும்பை டீமுக்கு. நார்மலா மும்பை டீம் தான் எல்லாருக்கும் பயம் காமிப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கே பயத்தை காமிச்சிட்டாங்க நம்ம பஞ்சாப் கிங்ஸ். ஓகே, இந்த மேட்ச்ல நம்ம பஞ்சாப் கிங்ஸோட பேட்டிங்கை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.